ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தமிழ்நாட்டின் அதிக காடுகளை கொண்ட மாவட்டங்கள் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஈரோடு, ரெண்டாவது கோயமுத்தூர், மூணாவது திண்டுக்கல், அப்புறம் வேலூர், நீலகிரி, தர்மபுரி. ஓகேவா? வாங்க இதுக்கு shortcut பார்க்கலாம். ரோடு, நம்ம வந்து ரோட்டில் நடந்து போகிறோம். ஏன்னா கோபம், யார் மேலேயும் ஒரு கோபத்தில் ரோட்டில் நடந்து போகிறோம். கல் தட்டி வேலூர் பஸ்ஸில் ஏறிடுறோம். வேலூர் பஸ்ஸில் ஏறி வேலூர் பஸ் நம்மளை எங்கே இறக்கிட்டுனா கிரி மலையில் கொண்டு இறக்கி விட்டு, மலையில் இறக்கணுன்னா அங்கே வந்து பூரி சாப்பிட்டுட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்க. பூரி, ஆனால் நம்ம பூரின்னு நினச்சி பூரின்னு வச்சுக்கோங்க, சரியா? ஓகேவா? இதை வந்து நோட் பண்ணி நல்லா படிச்சுக்கோங்க. ஏன்னா இது 2022 குரூப் 4ல் கேட்ட கொஸ்டின், வரிசைப்படுத்த சொல்லி கேட்டாங்க. ஓகேவா? ஆர்டராக படித்து வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது அதிக காடுகள் பரப்பளவு முடிஞ்சிட்டு இப்போ நெக்ஸ்ட்டு வந்து ரயில்வே மண்டலங்கள் பார்க்க போகிறோம். ஓகேவா? ரயில்வே மண்டலம் வாங்க பார்க்கலாம். மொத்தம் 17 ரயில்வே மண்டலம் கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து ஃபஸ்ட்டு 10 பார்க்கலாம், 10 பார்க்கலாம். அப்புறம் ஒரு 7 புக்கில் உள்ள 7 அடுத்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். வடக்கு ரயில்வே புதுடெல்லி. வடை வந்து புதுசாக இருந்தால் தான் நம்ம சாப்பிடுவோம். அப்போ வடக்கு ரயில்வே புதுடெல்லி புதுசுன்னு வச்சுக்கோங்க. வடமேற்கு, வடமேற்குனா கோயில் பெரும்பாலும் மேற்கு தான் இருக்கும், ஜெயிப்போம். அப்போ வடமேற்கு பக்கம்னா ஜெய்ப்பூருக்கு ஜெயிப்போம், கோயிலுக்கு போனாலே நம்ம ஜெயிப்போம்னு வச்சுக்கோங்க. அப்புறம் வட மத்திய ரயில்வேனா வட மத்தியில் எப்படி இருக்கும், அழகாக இருக்கும். உளுந்த வடைலாம் மத்தியில் ரவுண்ட் போட்டு அது அழகாக இருக்கும்ல. அப்போ வட மத்திய அலகாபாத் அப்படின்னு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து வட கிழக்கு ரயில்வேனா கொரக்பூர். வட கிழக்கு, வட கிழக்குனா கொரக்பூர். ஓகேவா? வடை கிழங்கு வச்சு சாப்பிட்டோம்னா நமக்கு கொஞ்சம் பிடிக்காது, கொர கொரன்னு நமக்கு வாய்ஸ்லாம் மாறிடும். அப்போ கிழங்கு வச்சு சாப்பிட்டது வந்து கொரக்பூர், கொர கொரங்குன்னு வச்சுக்கோங்க. அடுத்து வடகிழக்கு எல்லை ரயில்வேனா எல்லையில் தான் கவ்வை கட்டி போடுவோம். மாட்டை வந்து யாரும் எடுத்துகிட்டு போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்வோம், எல்லையில் தான் கட்டி போடுவோம், கவுகாத்தி. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து கிழக்கு ரயில்வே கொல்கத்தா, கிழக்கு கொல்கத்தா, கீ கோன்னு வச்சுக்கோங்க, கொல்கத்தா. நெக்ஸ்ட் வந்து கிழக்கு கடற்கரை ரயில்வே. கடற்கரைக்கு நம்ம ரொம்ப பெரும்பாலும் இந்த புவனேஸ்வர் இருக்கா, அப்போ புவனான்னு வச்சுக்கோங்க. புவனாங்கிற பொண்ணு வந்து சோகமாக இருந்ததுன்னா எங்கே போவா, கடற்கரைக்கு தான் போவான்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு கிழக்கு மத்திய ரயில்வே வந்து ஹசிப்பூர். காசி எங்கே இருக்கும், மத்தியில் தான் இருக்கும். கிழக்கு மத்தியில் தான் காசி இருக்கும். ஓகேவா? காசி அப்போ எங்கே இருக்குன்னா மத்தியில் வச்சுக்கோங்க. ஹசிப்பூருக்கு மத்திய இருக்குன்னு வச்சுக்கோங்க. மத்தியில் இருக்கும், கிழக்கு மத்தியில் தான் ஹசிப்பூர் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து மேற்கு மத்திய ரயில்வே வந்து ஜபல்பூர். மேற்கு மத்தியில் உட்காந்து என்ன செய்வோம், ஜபம் பண்ணுவோம். ஓகேவா? அப்போ மேற்கு மத்திய ரயில்வே ஜபல்பூர் இருக்கா, அப்போ ஜபம்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு மத்திய ரயில்வே மும்பை. மத்திய ரயில்வே எங்கே இருக்குது, மும்பை. வீட்டில் வந்து நம்ம பையன் எங்கே வைப்போம், மத்தியில் தான் வைப்போம். வீட்டுக்கு மத்தியில் தான் கொண்டு நம்ம பூஜை ரூமில் அப்படி தான் வைப்போம். ஓகேவா? அப்போ மத்திய ரயில்வே எங்கே இருக்குது, மும்பை. சத்ரபதி சிவாஜி முனையம். புக்கில் இந்த நேம் கொடுத்துருப்பாங்க, அதனால சத்ரபதி சிவாஜி முனையம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம 10 பார்த்துருக்கோம். அடுத்த வீடியோவில் ஒரு 7 பார்க்கலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.